ஒன்று மாயும் இழவாக இடைவது ஒன்று நீ

கண்டவே Love காணோனாதது உருவோடு அறுவது காண்பதற்குக் கூடாததும் உருவமும் அருவமும் கொண்டதும் உரையே தருவது பேசுதற்கு முடியாததும் பலவித உரை விளக்கங்களுக்கும் இடம் தருவதும் அல்லது பேசும் திறத்தை தருவதும் காணு நான்மறை முடிவாய் நிறைவது காணப்படுகின்ற நான்கு மறைகளுக்கும் வேதங்களுக்கும் முடிவான பொருளாய் நிறைந்து நிற்பதும் பஞ்சபூத காய பாசமதனிலே உரைவது மண் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐம்பூதங்களால் ஆகிய இந்த உடல் மீது உள்ள பாசத்திலே ஆசையிலே இருந்து விளங்குவதும் மாயமாய் உடல் வகையது மாயப்பொருளாக நின்று இவ்வுடலால் அறிய முடியாத வகையில் இருப்பதும் காயமானவர் எதிரே அவர் என வந்து பேசி காயமானவர் காய சித்தி பெற்றவராலும் தம் எதிரே அவரை போல மனிதனாக வந்து பேசினாலும் இன்னார் என அறிந்து பேணோனாதது வெளியே ஒளியது போற்ற முடியாததும் ஆகாய வெளியிலே ஒளியாய் நிற்பதும் மாயனார் அயன் அறியா வகையது திருமால் பிரம்மா இவர்களால் அறிய முடியாத வகையில் இருப்பதும் உலகாய் வளர்வது விந்துநாத வேற்றுமை ஒற்றுமை எனப்படும் தன்மைகளுடன் உலகமாய் வளர்வதும் விந்து நாத விந்து பீடம் நாதம் லிங்கம் எனப்படும் பேருமாய் பேருடையதாகவும் கலை அறிவாய் கலை அறிவாயும் நூல் அறிவாகவும் துரிய அதீதமானது துரியத்துக்கு யோகியர் தம்மயமாய் நிற்கும் உயர்நிலைக்கு அதீதமானது மேற்பட்டதானதும் வினையேன் முடி தவ பேருமாய் அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே வினையேன் மெனிக்கு ஈடான என்னுடைய முடிந்த தவத்தின் பெயராக உள்ளதும் திருவருள் நிறைவாய் விளைகின்றதும் ஆக இந்த இலக்கணங்களெல்லாம் பொருந்தியவன் நீ ஒருவனே வீணோனாதென அமையாது அசுரரை நூறியே உயிர் நமன் நீ கொளியென வேல்கடாவிய கரனே உமை மூலை உண்ட கோவி வீணான காரியம் கூடாது என விலைக்கு அமையாத அடங்கியிராத அசுரர்களை பொடியாக்கி அவர்கள் உயிரை யமனே நீ கொள்வாயாக என்று கூறி வேலை செலுத்தின மறவா குறவர் குறிஞ்சியூடே வேதம் கற்றவனும் நான்கு முகத்தவனுமான அந்தணன் பிரம்மனோடும் பேசி விளையாடியே அவன் குடுமியிலே திருக்கரத்தால் பலமாக குட்டின வீரனே குறவர்களின் மலை நிலாம் வள்ளிமலையிலே இதன் மேல் அறிவையை மிக உயரம் பொருந்தியுள்ளதாய் கட்டப்பட்டிருந்த பரன்மீதிருந்த பெண் வள்ளியிடம் சென்று காமவயக்கம் கொள்ளும்படியான திருவிளையாடல்களை செய்து அவளுடன் அணைய விரும்பின திருடனே அருள்பாலிக்கும் கந்தவேளே சேருணாவகை வெளியே திரியும் மெய்ஞான யோகிகள் உளமே உரைத்தது தேவனூர் வரு குமரா அமரர்கள் தம்பிரானே யாரும் தம்மிடம் அணுக முடியாத வகையில் வெளியிலேயே திரிந்து கொண்டிருக்கும் மெய்ஞான யோகிகளின் உள்ளத்தை விளங்கி வீற்றிருக்கும் தம்பிரானே தேவனூரில் எழுந்தருளியுள்ள குமரனே தேவர்கள் தம்பிரானே அருள் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே